உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பாகப்பட்டது மே மாதம் இரண்டாம் தேதி வரைக்கும் இந்த கிரகங்களுடைய நகர்வுகள், அது மட்டும் இல்லாமல் இந்த குரு, சனி பகவான், ராகு கேது இவங்களுடைய பலன்களாகப்பட்டது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். அது எந்த ராசிக்குன்னா தனுசு ராசிக்கு. தனுசு ராசி உத்திராட நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்களை கொண்டதுதான் தனுசு ராசி. மூல நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்களையும் ஒன்பது பாதங்களையும் கொண்டது தனுசு ராசி. இப்ப இந்த தனுசு ராசிக்கு வந்து பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய கிரகமாகப்பட்டது சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் ஆகப்பட்டது ஆல்ரெடி இப்ப மகரத்துல இருக்கிறாங்க. பிப்ரவரி பதிமூணு பதினாலாம் தேதி வரைக்கும் மகரத்துல இருப்பாங்க. அப்போ உங்களுடைய பாக்கியாதிபதி மகரத்தில் இருக்கிறாரு, தனஸ்தானத்துல உங்களுக்கு. அப்ப இதுவே வந்து ஒரு சிறப்பான யோகம். அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய பாக்கியாதிபதியுடன் உங்களுடைய தொழில் கர்மஸ்தானாதிபதி புதன் பகவான், உங்களுக்கு ஏழாம் இடத்த அதிபதி புதன் பகவான். இந்த புதன் பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய பாக்கியாதிபதியோடு இணைந்து இருக்கிறாங்க. அப்போ பிப்ரவரி ஒன்னாம் தேதியே அந்த புதன் பகவான் ஆகப்பட்டது மகரத்துக்கு போயிட்டாங்க. அப்ப அந்த இடத்துல வந்து சூரியனும் புதனும் இணைந்து புதாதித்ய யோகம் அப்படிங்கிற யோகத்துல அங்கு செயல்படுவார்கள். புதாதித்ய யோகம்னா என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? உங்களுக்கு இருக்கக்கூடிய குறைகள், அந்த குறைபாடுகளாகப்பட்டது தீரக்கூடிய நேரம். அப்ப அந்த குறையிலிருந்து வந்து பார்க்க போனா நீங்க தப்பிச்சு வெளியில வரக்கூடிய நேரம். அப்ப டோட்டலா பார்க்க போனீங்கன்னா நீங்க வந்து தோஷம் இல்லாமல் ஒரு குறை இல்லாமல் வாழக்கூடிய நேரங்கிறது வந்தாச்சு. அப்ப அந்த புதாதித்ய யோகத்தினால உங்களுக்கு வந்து ஒரு குறைங்கிறது நிவர்த்தியாக போகுது. அப்ப அந்த குறை என்ன குறைனா உங்களுக்கு வந்து புத்திர பாக்கிய குறை. தனுசு ராசிக்காரங்களுக்கு பாக்கியாதிபதி தனஸ்தானத்துல இருக்கிறதுனாலையும் அந்த தனஸ்தானத்துல உங்களுடைய பன்னெண்டாம் இடத்து அதிபதியும் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்து அதிபதியுமான செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது தனுசுல இருந்து பிப்ரவரி ஆறாம் தேதி பெயர்ச்சியாகி மகரத்துல இருக்கிறாங்க, உச்சம் பெற்று. அப்ப அந்த மங்களம், அந்த மங்களகாரகன் செவ் சூரியனோடு இணைந்து சூரிய மங்கள யோகத்தோடையும் புதாதித்ய யோகத்தோடையும் இணைஞ்சிருக்கிறதுனால அந்த ஐந்தாம் இடத்த அதிபதி உங்களுக்கு வந்து பார்க்க போன புத்திர ஸ்தானாதிபதி உங்களுக்கு வந்து உச்ச பலம் பெற்று இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து புத்திர பாக்கிய குறை அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. ஏன் சொல்றேன்னா, இதற்கு முன்னாண்ட உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய கிரகமே குரு பகவான் தான். அந்த குரு பகவானாகப்பட்டது அந்த உங்களுக்கு வந்து அந்த புத்திர ஸ்தானத்துல வக்கரமாக இருந்தாரு, ராகுவோடு இணைந்திருந்தாரு. அவரால் எதுவுமே பண்ண முடியல, எதையுமே கொடுக்க முடியல. அப்ப உங்களுக்கு கஷ்டத்தை தான் கொடுத்திருப்பார் ஒழிய வாழ்க்கையில மேன்மையை அடையக்கூடிய வழிகளை கண்டிப்பாக கொடுத்திருக்க மாட்டாரு. அப்ப நீங்க எது எடுத்தாலும் அது நஷ்டம், விரயம், தெண்டம், இது மாதிரிதான் நீங்க வந்து பார்க்க போனா கணக்கு காட்டியிருப்பீங்களோ ஒழியோ நல்ல விதமான கணக்கு காட்ட முடியாது. அது போக உங்களுக்கு வந்து ஐந்தாம் இடத்து அதிபதி அந்த செவ்வாய் பகவான் இன்னைக்கு உச்சமாக இருக்கிறாங்க, இன்னைக்கு நல்லது செய்வாங்க. இதற்கு முன்னாண்ட அந்த குரு பகவானாகப்பட்டது உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து உங்களுடைய வாழ்க்கைய உங்களுடைய வளர்ச்சியை செதைச்சிட்டாருன்னு சொல்லுவேன் நான். புரியுங்களா? இது நான் மறுபடியும் சொல்றேன். அப்போ இந்த ஐந்தாம் இடத்து அதிபதி உங்களுக்கு வந்து அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது இப்போ இந்த பிப்ரவரி ஆறாம் தேதி பயிற்சியாகி மகரத்துல இருக்கிறாங்க. அவங்க ஒன்றரை மாச காலங்கள் ஆகப்பட்டது அங்க இருப்பாங்க. அப்ப இந்த காலகட்டத்துல அந்த சூரியனும் பாக்கியாதிபதியும் இணைஞ்சிருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். அப்ப இதற்கு முன்னாண்ட தனுசு ராசியிலேயோ தனுசு லக்னத்திலேயோ பிறந்தவங்களாகப்பட்டது அஞ்சு வருஷமாக, ஆறு வருஷமாக, ஏழு வருஷமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் தத்தளிச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. எத்தனையோ கோயிலுக்கு போயாச்சு, எந்த ஜோசியர் என்ன பரிகாரம் சொன்னாலும் செஞ்சாச்சு, எத்தனையோ கோயிலுக்கு போ நம்ம கோயிலுக்கும் போயும் நாம் பரிகாரங்கள் பண்ணியாச்சு, நம்ம குலதெய்வத்து கோயிலுக்கும் போயிட்டு வந்தாச்சு. எந்த விதத்திலையும் எந்த பலனும் நம்மளுக்கு ஒட்டல. அப்போ நமக்கு கும்பிடக்கூடிய சாமியும் இல்லை, நம்மளுக்கு குலதெய்வம் இல்லை, எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு நீங்க வந்து விரக்தியில உட்காந்துட்டு இருக்கிறீங்க. நீங்க மனசளவுல உள்ளுக்குள்ள அழுகிறது எனக்கு கேக்குது, ஒரு ரூமுக்குள்ள உட்கார்ந்து ஓட சத்தம் போட்டு அழுதுடலாமா அப்படிங்கிற ஒரு மனசுல ஒரு பாரம் இருக்குது. அந்த நிலையில இப்ப இருக்கிறீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்காகப்பட்டது இந்த பீரியட்ல கண்டிப்பாக புத்திர பாக்கியம் கிடைக்கும். உங்களுடைய மனைவி உங்களுடைய மனைவி வாயிலிருந்து நான் வந்து மாசமாக இருக்கிறேன், நம்மளுக்கு வந்து கரு நின்னுருச்சு அப்படிங்கிற பேச்ச நீங்க காதுல கேட்பேனா அப்படின்னு நீங்க வந்து வருத்தப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக உங்க மனைவி மூலியமாக உங்க மனைவி வாயிலிருந்து நான் வந்து பிரெக்னண்டா இருக்கிறேன், நான் வந்து பார்க்க போன முழுகாம இருக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்த உங்க காதுல கேட்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல வந்தே தீரும். எந்த ரூபத்திலும் தடை இருக்காது. நேயர்களே, இந்த தனுசு ராசியில பிறந்தவங்களே, தனுசு லக்னத்துல பிறந்தவங்களே, கண்டிப்பாக இது உங்களுடைய காலம், இது உங்களுடைய நேரம். கண்டிப்பாக உங்களுக்கு புத்திர பாக்கிய குறைங்கிறது தீரக்கூடிய நேரங்கிற வந்தாச்சு. அந்த சந்தானம் அப்படிங்கிறது உங்க மனைவியுடைய வயிற்றுல வளரக்கூடிய வாய்ப்புகள் வந்தாச்சு. உங்க வாழ்க்கையில உங்களை பெத்தவங்களும் சந்தோஷப்பட போறாங்க, நீங்களும் அப்பா ஆக போறீங்க, உங்க மனைவி அம்மா ஆக போறாங்க. இதை நினைச்சு பாருங்க, எவ்வளவு குஷியா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்னு. யாராவது உங்களை பார்த்தாங்கன்னா எத்தனை குழந்தையும் தான் கேட்பாங்களோ இல்லையோ, எவ்வளவு சொத்து இருக்குன்னு கேட்கறது இல்லை. இப்ப அவங்களுக்கு பதில் சொல்ல முடியாத சூழல் இருந்தீங்க. அப்ப அவங்க கேட்கும் போது நம்ம கூடி குறுகிய தலைகுனியக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் வந்திருக்கும். இதற்கு மேல அந்த மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு இல்லை. நீங்க நல்ல நிலைமையில உங்களுக்கு வந்து அந்த புத்திர பாக்கியம் அந்த குறைங்கிறது தீரப்போகுது. இது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வந்து அந்த ஐந்தாம் இடமாகப்பட்டது செவ்வாய்ங்கிறது உச்சபலம் பெற்றிருக்கிறதுனாலையும் அந்த ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் ஆகப்பட்டது ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசியவே பார்க்கறதுனாலையும் இப்ப குரு பகவான் ஆகப்பட்டது நல்ல ஃப்ரீடமா இருக்கிறார், யாருடைய தொந்தரவும் இல்லாமல் இருக்கிறாரு. அப்ப அந்த குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசியவே பார்க்கறதுனாலையும் அந்த ராசி குரு பகவானுடைய வீடாக இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக உங்களை வாழ வைக்கும். உங்களை வந்து பார்க்க போனா ஒரு அசுர பலத்தோடு நீங்க எந்திரிச்சு நின்று எல்லா விதத்திலையும் சக்சஸ் அப்படிங்கிறத நீங்க காட்ட போறீங்க. அது போக இப்ப எத்தனையோ பேர் வந்து வெளிநாடு போயிருக்கிறீங்க, வெளிநாட்டுல ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க, படிச்சுட்டு இருக்கிறீங்க. இந்த வேலை செய்யறவங்க பிசினஸ் பண்றவங்க அவங்க வாழ்க்கையில கொஞ்சம் நொடிஞ்சு போய் தன்னுக்கு எவ்வளவு திறமைகள் இருந்தாலும் அத்தனை திறமைகளையும் காட்டி அந்த திறமைகளுக்கு பலன் இல்லாமல் வேலை செய்யக்கூடிய இடத்துல வேலை செஞ்சும் அந்த இடத்துல நல்ல திருப்தி இல்லாமல் நீங்க செய்யக்கூடிய வேலைக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்காமல் நீங்க கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்படி கஷ்டப்பட்ட உங்களுக்கு இது வரைக்கும் உங்களுக்கு ஒரு அட்ரஸ் இல்லை, ஒரு நல்ல வேலைங்கிறது இல்லை, ஒரு நல்ல ப்ரமோஷன்ங்கிறது இல்லை, அதே சமயத்துல நல்ல பிசினஸ் பண்ணி முன்னுக்கு வரல. அந்த எடுத்த பிசினஸ்ல கண்டிப்பாக லாஸ் ஆயிருக்கணும். நீங்க ஏழரை சனியே இப்ப விலகி இருந்தாலும் நல்ல நிலைமைக்கு வந்துட்டோம் அப்படின்னு நீங்க நினைச்சாலும் நீங்க நினைச்சது நடக்கல. அப்ப அந்த ஏழரை சனி முடிஞ்சுமே நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். என்னடா இது, நம்மளுக்கு வந்து இந்த கஷ்டங்கள் தீராதா, ஏழரை சனியே விலகாயிடுச்சுல்ல, நாம நல்லா இருக்க மாட்டோமா அப்படிங்கிற ஒரு வேதனையோட தான் நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய வேதனைகளாகப்பட்ட தீரக்கூடிய நேரங்கள் வந்தாச்சு. கண்டிப்பா நீங்க நல்லா இருக்க போறீங்க. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாங்க. அந்த சனி பகவான் ஆட்சி பலத்தோடு இருக்கிறாங்க. அந்த தனுசு ராசிக்கு அந்த சனி பகவான் ஆட்சியாக இருப்பது மிகப்பெரிய சப்போர்ட்டு. அதுவும் இல்லாமல் ராகு பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு நான்காம் இடத்துல இருந்து உங்க சுகஸ்தானத்தை கெடுப்பாருன்னா கண்டிப்பா கெடுக்க மாட்டாரு. ஏன்னா உங்களுக்கு வந்து குரு பகவான் ஆகப்பட்டு உங்க ராசியே பாக்குறாரு. அந்த குரு பகவானுடைய வீட்டுல அந்த ராகு பகவான் இருக்கிறாரு. அப்ப அந்த சுகஸ்தானத்தை கெடுத்தாலும் குரு பகவான் உங்களை காப்பாத்திடுவாரு. இது மட்டும் இல்ல, அந்த கேது பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த பத்தாம் இடத்துல ஒரு பாவியாவது இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த கேது பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறாங்கன்னா அவங்களும் உங்க தொழில் தொழிலுக்கு, நீங்க செய்யக்கூடிய வேலைக்கு, நீங்க செய்யக்கூடிய பிசினஸ்க்கு கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவாரு கேது பகவான். அப்ப அந்த கேது பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால நீங்க வந்து எப்பவுமே அந்த விநாயக பகவானை ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நீங்க கும்பிட்டு வர்றது ரொம்பவுமே யோகமானது.
அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த சூரிய பகவானாகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு வந்து ஏழாம் இடத்தை தன்னுடைய சொந்த வீட்டையே பார்க்கிறாரு. அப்ப அந்த ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு வரும்போது சனியுடன் சேர்றாரு. அங்க சனி அஸ்தமனமாக்கப்பட்டு அப்ப எதிரி வீட்டுல ராஜா மாதிரி உட்கார்ந்து தன்னுடைய பார்வையை ராஜா மாதிரி உட்கார்ந்து தன்னுடைய ஏழாம் பார்வையாக தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கிறாரு சூரிய பகவான். அப்போ உங்களுக்கு வந்து அந்த பாக்கிய ஸ்தானமாகப்பட்டது வலுப்பெறுகிறது. அப்ப அந்த பாக்கிய ஸ்தானத்தின் மூலியமாக நீங்க நல்லா இருப்பீங்க. உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் நீங்க சாதிக்காதது இப்ப சாதிக்க போறீங்க. எட்டாதது உங்களுக்கு எட்டும். நீங்க நினைச்சது கண்டிப்பாக நடக்கும். அது மட்டும் இல்லைங்க, குரு பகவானும் சிம்ம ராசி அந்த உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பாக்குறாங்க. அப்ப அந்த குரு பகவான் இப்ப சுத்தமாக இருந்து உங்க ஒன்பதாம் இடத்தை பாக்குறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து புத்திரபாக்கியம் கிட்டும். உங்களுக்கு தொழில மேன்மை அடையும். உங்க பங்காளிகள், உங்களுடைய பூர்வீக புனர்கால ஜென்ம இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாகப்பட்டது கண்டிப்பாக தீரும். அதே சமயத்துல அந்த வகையில நீங்க பாகம் பிரிக்கணுமா, அண்ணன் தம்பிகளுக்குள்ள இருக்கக்கூடிய சொத்தை பிரிக்கணுமா, இப்ப அண்ணன் தம்பி இருக்கக்கூடிய சண்டை சச்சரவா, உங்க பங்காளி வகையில் சங்கை சண்டை சச்சரவா, இது எல்லாமே தீர்ந்து நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய காலகட்டங்களாகப்பட்டது உங்களுக்கு இப்ப நடந்துட்டு இருக்குது. நீங்க நல்லா இருப்பீங்க, தைரியமாக இருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய குறைகளாகப்பட்டது இந்த பீரியட்ல தீரும். மே ரெண்டுக்குள்ள நீங்க ஒரு வசந்தமான வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வாய்ப்புகளாகப்பட்டது உங்களுக்கு வந்துட்டு இருக்குது. தைரியமாக இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அது போக உங்களுடைய நடக்கக்கூடிய உங்களுக்கு நடக்கக்கூடிய தசைகள் தான் உங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கும். அப்ப அந்த தசை தான் ஒரு மனிதனுடைய விதி. அப்ப உங்களுக்கு என்ன இப்ப தசாபுத்தியில் நடக்குது, நம்ம எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படி பார்க்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆஹ் கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், அது கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸாப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.